வழுவழுப்பு இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக ஒரு வெண்டைக்காய் வறுவல் பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
கூடி கோலம் போடுது.
இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ராஜராஜனும்
கட் பண்ண வெண்டைக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு வெண்டைக்காய் ஓரளவு வதங்கின பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிற வரையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஆப்ஷனல் தான். கடைசியாக நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு இறக்குனிங்கன்னா கிறிஸ்பியான வெண்டைக்காய் வறுவல் ரெடி.
செல்ல கயல்களும்.